இருந்து இருந்தா நிறைய பேருக்கு அல்சர் வந்துருது. இந்த அல்சர் வருது. ஸோ சாப்பிடாம இருந்தா எனக்கு அல்சர் வருது, ஸோ ஃபாஸ்டிங் இருந்தால் அல்சர் வந்துருமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க, ரொம்ப அற்புதமான விஷயங்க அது. என்ன பாடி வந்து என்ன அற்புதமான ஒரு உடம்பு பாருங்க. அதாவது நான் விரதம் இருக்க போறேன், நாளைக்கு நான் ஒரு விரதம் இருக்கிறேன், ஏகாதசி விரதம் அல்லது வரலட்சுமி விரதம் நான் இருக்க போறேன் அப்படின்னு நான் முன்னக்கூட்டியே நான் டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த உடம்பு வந்து அதுக்கு ரெடி ஆகிக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, பாடி வந்து ஒரு அற்புதமான விஷயங்க. பாடி இன்டெலிஜென்ஸுங்கிறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஸோ உடம்புக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடும், இவன் வந்து நாளைக்கு சாப்பிட மாட்டான், இவன் விரதம் இருக்க போறான் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடுச்சுன்னா பசியே எடுக்காது. நிறைய பேர் நீங்க பார்த்துருக்கலாம், விரதம் நாளைக்கு நான் இருக்க போறேன்னு நீங்க முடிவு பண்ணிட்டு நீங்க விரதம் இருக்கும்போது உங்களுக்கு பசி எடுக்காது. ஆனா இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணல, ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, சாப்பிடணும்னு தான் நீங்க முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா ஆஃபீஸ் வேலையில ரொம்ப பிஸியா இருக்கீங்க. இந்த வேலை பிஸியில இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம அப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. இதுதான் ரொம்ப டேஞ்சர். இப்போ உடம்பு என்னன்னா, நீங்க விரதம்னு நீங்க உடம்புக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, சாப்பிடணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்கீங்க. அப்போ உடம்பு என்ன பண்ணுதுன்னா பசியை உண்டு பண்ணுது. பசின்னா என்ன அர்த்தம்னா ஜீரண மண்டலம் ஆன் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஜீரண மண்டலம் ஆன் ஆயிருக்குன்னா உடம்புக்குள்ள ஏகப்பட்ட ஹார்மோன்ஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வாயில உமிழ்நீர் சுரக்கும், எச்சில் சுரக்கும், பித்தப்பையில பித்த நீர் சுரக்கும், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கும், எல்லாமே வந்துடும். ஏன்னா body is ready to consume food. இப்போ இந்த ஆசிட் ரெடி ஆகி நிற்கிது, நீங்க சாப்பாடு கொடுக்கல, வேலையில பிஸியா இருக்கீங்க, நான் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்றேன்னு. இப்போ இந்த ஆசிட் எல்லாம் என்ன பண்ணும், உங்க குடலை அரிச்சிரும். இதுதான் அல்சர்ல போய் முடியுது.